கேப்டன் அவர்களை பற்றி சொல்லணும்னா நிறையா இருக்குது. ஒரு வந்து கல்வி உதவியாக இருக்கட்டும், ஒரு ஹாஸ்பிட்டலில் திருச்சி ஜிஹெச்சில் போய் பார்த்தீங்கன்னா இந்த படுக்கிற கட்டிலேருந்து ஒவ்வொரு பொருளையும் புரட்சி கலைஞர் அவர்களால் வழங்கப்பட்டதுன்னு இருக்கும். திருச்சி மட்டும் இல்லை, தமிழகம் பூரா இருக்கும் மருத்துவமனையில் அவருடைய உபகரணங்கள் நிறையா இருக்குது. இதுதான் சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. அதேபோல் செத்தும் சீர் கொடுத்தார் சின்ன மறைக்கார்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அதே போல் போன வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம குணச்சித்திர நடிகர் ஐயா போண்டாமணி அவர்கள் இறந்து போனாங்க. அவருடைய குடும்ப செலவுக்காக ஒரு லட்சம் ரூபாய் பணம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் வழங்கினார்கள். எந்த ஒரு நடிகரும் அந்த மாதிரி ஒரு செயலை செய்யலை. அதுபோல் இன்னும் நிறைய கலைஞர்கள் இதே போன்ற ஒரு பேட்டியில் வந்து நம்ம பொன்னம்பலம் ஐயா அவர்கள் சொல்லியிருந்தாங்க, எனக்கு விஜயகாந்த் சார் மட்டும் நல்லா இருந்தாருனாக்க நான் யாரிடம் பண உதவியே கேட்க தேவையில்லை அப்படின்னாரு. அவர் சொன்னது அத்தனை உண்மை. அவர் வந்து எவ்வளவோ கலைஞர்களுக்காக உதவி செஞ்சிருக்கார். இதே தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் தலைவராக இருந்தப்போ கடனில் இருந்த சங்கத்தை கடன் எல்லாம் அடைத்து ஒரு ஒரு தொகை இருப்பு வைத்து விட்டு தான் அவர் தலைவர் பதவியிலிருந்து வெளியில் வந்தார். அதுபோன்று ஒரு உன்னதமான தலைவரை யாரும் இதுவரை கண்டிருக்க முடியாது. அதே போல் அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே அப்படிங்கிற அந்த வாசகம் பொருத்தமான ஆள் ஒரே ஆள் புரட்சி கலைஞர் விஜயகாந்துக்கு மட்டும்தான். அவருடைய இன்னைக்கு மரணம் அடைந்து விட்டார். அதை எங்களால் கொஞ்சம் கூட எங்களால் வந்து ஜீரணிக்க முடியலை. ஒரு வீட்டில் கணவன் செத்தானா பொண்டாட்டி அழுவா, அதுதான் உண்மையான பாசம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு குழந்தை அழுகுறான் அப்படின்னாக்கா உண்மையான பாசம், ப தகப்பன் உண்மையான தகப்பன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் ஒரு உண்மையானவன் இறந்தான் அப்படின்னாக்கா இந்த நாடே அழுதும் அழுகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுபோல் கேப்டன் அவர்கள் இன்னைக்கு இறந்தது இந்த நாடே அழுதுகிட்டு இருக்கு. இதுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. அவர்களுக்காக திருச்சி பன்முக கலைஞர்கள் சார்பாக அவர்களுக்காக நாங்கள் அஞ்சலி செலுத்துகிறோம்.